ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி ஐந்தாம் பத்து ஏழாம் ஐந்தாம் பத்து ஏழாம் திருவாய்மொழி. இது ஏழாவது பாசுரம், வானமாமலை பாசுரம். வந்தருளி என் நெஞ்சிடங்கொண்ட வானவர் கொழுந்தே, உலகுக்கோர் முந்தை தாய் தந்தையே, முழு ஏழுலகும் உண்டாய், செந்தொழில் அவர் வேத வேள்வியரா, சிரீவர மங்கலநகர் அந்தமில் புகழாய், அடியேனை அகற்றேலே. வந்தருளி என் நெஞ்சிடங்கொண்ட வானவர் கொழுந்தே, உலகுக்கோர் முந்தை தாய் தந்தையே, முழு ஏழுலகும் உண்டாய், செந்தொழில் அவர் வேத வேள்வியரா, சிரீவரமங்கல நகர் அந்தமில் புகழாய், அடியேனை அகற்றேலே. வந்து அருளி என் நெஞ்சிடம் கொண்ட வானவர் கொழுந்தே. அருளி நீர் வந்து என் நெஞ்ச என்னுடைய நெஞ்சிலிடம் பிடித்து கொண்ட வானவர்களுடைய கொழுந்தே, உலகுக்கோர் முந்தை தாய் தந்தையே. இந்த உலகுக்கு ரொம்ப சனாதனமான ரொம்ப பழமையான தாயாகவும் தகப்பனாகவும் இருப்பனே, அம்மையப்பனாக இருப்பவனே, முழு ஏழு உலகும் உண்டாய். இந்த ஏழு உலகத்தையும் பிரளய காலத்தில் அவைகளை காப்பாற்றுவதற்காக தன் வயிற்றிலே ஒளித்து வைத்தாய். செந்தொழிலா செந்தொழில் அவர் வேத வேள்வியரா சிரீவர மங்கல நகர். செந்தொழில் அவர் சிறந்த காரியங்களை செய்பவர்கள். இதுவும் அந்த வையத்தேவர்னு சொன்ன பாருங்க, அது அதோட லிங்க் பண்ணிக்கோங்க. செய்தொழில் செந்தொழில் அவர் சிறந்த தொழில்களை செய்பவர்கள், மற்றவர்களுக்கு பயனுள்ள தொழில்களை செய்பவர்களும், வேத வேள்வியரா வேதத்தால் செய்யப்படுகின்ற யாகங்களுக்கும் குறைவில்லாத சிரீவர மங்கள நகர் செய்தொழிலவர் செந்தொழிலவர் ஞாபகம் வச்சுக்கோங்க, நல்ல காரியம் செய்கிறவர்கள். அப்புறம் யாகமும் நடக்கிறது. அப்படிப்பட்ட சிறிய அதுக்கெல்லாம் குறைவில்லை, ஆனால் அதுக்கு குறைவில்லை. சிரீவர மங்கள நகர் அந்தமில் புகழாய், முடிவில்லாத புகழை உடையவனே, அடியேனை அகற்றேலே. அடியேனை உன்னிடமிருந்து அகற்ற வேண்டாம் ப்ளீஸ். அதான் அடியேனை அகற்றேலே. எப்பொழுதும் உம்முடைய நினைவாக நான் இருக்கணும், என்னை போய் மாற்றிடாத சுவாமி நீர். உம்மை உம்முடைய உம்மிடத்தில் ஈடுபாடுடைய என்னை உம்மிடமிருந்து அகற்ற வேண்டாம் அப்படின்னு ரிக்வெஸ்ட் பண்ணிக்கிறார். பாசுரம் படிக்கலாமா? வந்தருளி என் நெஞ்சிடங்கொண்ட வானவர் கொழுந்தே உலகுக்கோர் முந்தைத்தாய் தந்தையே முழு உலகும் உண்டாய் செந்தொழிலவர் வேத வேள்வியரா சிரீவரமங்கல நகர் அந்தமில் புகழாய் அடியேனை அகற்றேலே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.